மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை இந்தியா திட்டம் மனிதச் சங்கிலி. Madurai railway junction United India Insurance Company Limited மேலாளர் மணிமாறன் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்டோர் அலுவலகத்திற்கு முன்பு மனித சங்கிலி நடைபெற்றது. ஒரு வார காலத்திற்கு தூய்மைப் பணிகள் குறித்து விழிப்புணர்வு மேற்கொள்ளும் வகையில் பொது இடங்களில் தூய்மைப் பணிகளை United India Insurance Company Limited அனைத்து துறையினரும் மேற்கொள்ள உள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
பாரத திருநாட்டுடைய காந்தியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்திய அரசு தூய்மை இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்துக்கு திட்டத்தின் கீழ் நம்முடைய இந்தியா முழுவதும் இருக்கிற அ- அலுவலகங்கள் அனைவரும் ஒரு அறிக்கையின் அடிப்படையில் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொ- கொ- கொடுக்க வேண்டும். தூ- தூய்மையை பற்றி அஹ், துப்புரவு பணியாளர்களுடைய அவங்களுடைய சேவையை ப- பாராட்ட வேண்டும். அவர் தங்களுடைய ப- பணி செய்யும் இடங்களை தூய்மையாக வைக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று அடி அ- அடிப்படை அடிப்படையில் அஹ், ஒரு விழிப்பு விழிப்புணர்ச்சியை ஏற்ப ஏற்படுத்தும் விதமாக எங்களுடைய இரண்டு இளைஞர் சார்பாக நாங்கள் இந்த முன்னெச்சரிக்கை நடத்துகிறோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.